பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு ஆதரவை கொடுக்குமா தமிழரசு கட்சி, அல்லது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க போகின்றதா? பிரதான வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற ஒரு முடிவை தமிழரசு கட்சி எடுக்குமா? நாளைய மத்திய குழு கூட்டத்தில் என்ன விடயம் பேசுபொருளாக போகின்றது? ஜனாதிபதி செயலகத்திலிருந்து பொது வேட்பாளருக்கான அந்த கட்டமைப்புடன் பேசுவதற்கு முனைகின்றார்களா? அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளப் போகின்றார்களா பொது கட்டமைப்பினர்? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. உறவுகளுக்கு வணக்கம். பொது வேட்பாளரை சிவில் தரப்புகளும் அரசியல் கட்சிகள் சில இணைந்து பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடிப்படையில் ப. அரியநேத்திரனை முன்னிறுத்தியது. ப. அரியநேத்திரன் பொது வேட்பாளராக தற்பொழுது களத்தில் இருக்கின்றார். இந்த தரப்புடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பு பேச்சுவார்த்தை ஒன்றை மேற்கொள்வதற்கு முனைவதாக தெரிய வருகின்றது. அது தொடர்பான அழைப்புதல்கள் வந்த வண்ணம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனினும் இந்த பொது கட்டமைப்பு அவ்வாறான ஒரு அழைப்புதலை ஏற்று பேச்சுவார்த்தைக்கு செல்வது இல்லை என்ற ஒரு முடிவை எடுக்கும் என்றும் அது தொடர்பிலான ஒரு ஊடக அறிக்கை வெளியிட இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதே நேரம் நாளைய தினம் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் இடம்பெற இருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்ற நிலைப்பாடு தொடர்பில் அதிகளவு விவாதம் நடைபெற இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சி ஆதரவு கொடுக்குமா, அல்லது ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நமல் ராயபக்ச இவர்களில் ஒருவருக்கு ஆதரவை கொடுக்குமா என்பது தொடர்பில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது தொடர்பிலான விவாதங்கள் அதிகளவில் இடம்பெறுவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கின்றது. எனினும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பலர் ஜனாதிபதி தேர்தலில் இவ்வாறான முடிவை தமிழரசு கட்சி எடுக்க வேண்டும் என்பது தொடர்பில் தீர்க்கமான கருத்துக்களை இதுவரை காலமும் முன்வைத்து வந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு தரப்பினர் பிரதான வேட்பாளருடன் பேரம் பேசி ஒரு நிலைப்பாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற விடயத்தை முன்வைத்து வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சுமந்திரன் அணியைச் சேர்ந்தவர்கள் அவ்வாறான கருத்துக்களை தொடர்ந்து முன்வைத்து வந்திருக்கின்றார்கள். சிறிதரன் தரப்பைச் சேர்ந்தவர்கள் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்வைத்துத்தான் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வந்திருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் தேவை, தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்களை நம்ப முடியாது, தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுப்பதென்றால் மூன்றாம் தரப்பினுடைய அனுசரணை தேவை, பொது வேட்பாளர் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக முன்னிறுத்தப்படுவார் போன்ற பல்வேறு கருத்துக்களை உள்நாட்டிலும் தெரிவித்திருக்கின்றார்கள், வெளிநாட்டுகளுக்கு சென்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். தற்பொழுது உள்நாட்டில் அது தொடர்பிலான நிகழ்வுகளில் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அந்த நிகழ்வுகளுக்கு தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களே ஏற்பாட்டு குழுவிலும் அங்கம் வகிக்கின்றார்கள், அவ்வாறான நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றார்கள்.
ஆகவே தமிழரசு கட்சியின் நாளைய தினம் பொது வேட்பாளருக்கு எதிரான ஒரு தீர்மானத்துக்கு செல்லுமாக இருந்தால் பொது வேட்பாளர் தொடர்பில் இதுவரை காலமும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் பேசி வந்த விடயம் என்ன, இவ்வாறு முன்னுக்கு பின் முரணாக பேச முடியுமா என்ற கேள்விகள் எல்லாம் எழும். அதே நேரம் பொது வேட்பாளர் தேவையற்றது, ஒரு முட்டாள்தனமான முடிவென்று சுமந்திரன் தரப்பு மிக தீர்க்கமாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வந்திருக்கின்றது. ஆகவே அவர்களும் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வர முடியாது. அதேபோன்று தென்னிலங்கை பிரதான வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை நியாயப்படுத்தி ஒருமித்த முடிவுக்கு செல்வது கடினமானதாக இருக்கும். இரண்டு தரப்பாக தங்களுடைய கருத்துக்களை கூடி பொதுவெளியில் அறிவித்து பொதுவெளியில் அவ்வாறான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ததன் பின்னர் இனி ஒருமித்த முடிவுக்கு தமிழரசு கட்சி செல்ல முடியுமா? தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் வேட்பாளருக்கான கட்டுப்பணம் கட்டுவதற்கான நாள் கூட முடிவடைய போகின்ற இந்த தருணத்தில் தான் ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறான முடிவை எடுப்பது தொடர்பில் பேசிக்கொள்ள ஆரம்பிக்கின்றது. ஆகவே இந்த விடயம் இந்த காலகட்டத்தில் பேசுவது பொருத்தமானதா அல்லது இதற்கு முன்னரே தமிழரசு கட்சி ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்க வேண்டுமா என்பது தொடர்பில் தமிழரசு கட்சி சிந்தித்திருக்க வேண்டும். அதே நேரம் பொது வேட்பாளர் தொடர்பில் ப. அரியநேத்திரன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தமிழரசு கட்சி முற்படுமாக இருந்தால் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து கருத்துக்களை கூறியவர்கள் மீது எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றது? தமிழ் தேசியத்தின் அடையாளம் பொது வேட்பாளர் என்று கூறியதன் பின்னர் ப. அரியநேத்திரன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க முடியுமா? எனினும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் MK Sivajalingam சுயேட்சையாக களமிறங்கியிருந்தார். எனினும் டெலோ கட்சி அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க முற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் MK சிவாஜிலிங்கமும் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தாவும், குறிப்பாக டெலோ கட்சியினுடைய செயலாளராக இருந்தவர் ஸ்ரீகாந்தா, அவர்கள் இருவரும் டெலோ கட்சியிலிருந்து பிரிந்து சென்றார்கள். மீண்டும் அதே போன்ற ஒரு சந்தர்ப்பம்தான் தமிழரசு கட்சிக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தில் ஒரு தீர்க்கமான முடிவாக ஒற்றை முடிவு எடுப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அவ்வாறு ஒற்றை முடிவுக்கு தமிழரசு கட்சியின் மத்திய குழு செல்லுமாக இருந்தால் இதுவரை காலமும் தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் வெளியில் பேசிய விடயங்களினுடைய பொருள் என்ன என்ற மிகப்பெரிய கேள்விகளும், இவர்கள் உண்மையில் வாய்க்கு வந்தபடி பேசுகின்றார்களா அல்லது ஒரு செயற்திட்டத்துடன் பேசுகின்றார்களா, இவர்களுடைய அரசியல் நடத்தை தொடர்பில் கேள்வி எழும். ஆகவே பொது வேட்பாளருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவும் முடியாது, தென்னிலங்கைக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவும் முடியாது. அதே நேரம் பொது வேட்பாளராக இருக்கின்ற ப. அரியநேத்திரன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்தால் அதுவும் தமிழ் தேசிய அடிப்படையில் கேள்விக்குட்படுகின்ற ஒரு நிகழ்வாக மாறும். எனினும் தமிழரசு கட்சியினுடைய கட்சி கட்டமைப்பு, கட்சியினுடைய யாப்பு விதிகளின் அடிப்படையில் இடம்பெற வேண்டும். ஆகவே ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது கட்டாயமானது என்ற கருத்துக்கள் கூட அங்கு பேசுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஆனால் அவற்றினை கடந்து தமிழரசு கட்சி இந்த விடயத்தில் ஒரு முடிவை எடுக்குமாக இருந்தால் அங்கு அணிகளுக்கிடையிலான பிரிவு என்பது மிகப்பெரிய பிளவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனினும் தென்னிலங்கையுடன் இந்த விடயம் தொடர்புபட்டதனால் அவ்வாறான பிளவுகள் ஏற்படாதென்றும் கூறப்படுகின்றது. குறிப்பாக சஜித் தரப்புக்கு ஆதரவு கொடுக்க முற்பட்டால் அது ஒரு பிளவாக பார்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனினும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்ற பொழுது அனைவரும் இணைந்து செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும் கூறப்படுகின்றது. எனினும் இவ்வாறான ஒரு நிலைக்கு இவர்கள் செல்வார்கள் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயம். எனினும் பொது வேட்பாளர் தொடர்பில் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழரசு கட்சி கிடையாது. ஆகவே தமிழரசு கட்சி மக்களின் முடிவு என்னவோ அவர்கள் சுதந்திரமாக சிந்தித்து ஒரு முடிவை எடுக்கட்டும் என்று கூறுவதுதான் தமிழரசு கட்சியை பொறுத்தவரைக்கும் தற்பொழுதைய சூழ்நிலையில் சரியானதாக இருக்கும். எனினும் தமிழரசு கட்சி கட்சி என்ற அடிப்படையில் ஒரு நிலைப்பாட்டை வெளியில் எடுக்க வேண்டியது மிக கட்டாயமானது. நாளைய தினம் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் பிரதான வேட்பாளர்கள் தன்னுடன் பேசிய விடயங்களை மத்திய குழுவில் முன்வைப்பார். ஆகவே மத்திய குழு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர் வற்புறுத்துவதற்கு அதிகளவு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க, நமல் ராயபக்ச போன்றோர்கள் கூட அவருடன் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நமல் ராயபக்ச எம்.ஏ. சுமந்திரனுடைய வீட்டுக்கு சென்று பொருளாதார அபிவிருத்திகள் தான் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்தால் என்ன செய்வேன் போன்ற விடயங்கள் தொடர்பில் பேசியிருக்கின்றார். ஆகவே அந்த விடயங்களை அவர் மத்திய குழுவுக்கு தெரிவிப்பார். அந்த நேரத்தில் இவ்வாறான ஒரு முடிவு எடுக்கப்படும். அல்லது நாளைய கூட்டத்தில் எவ்விதமான முடிவுகளும் எடுக்கப்படாமல் அனைத்து கட்சிகளினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்ததன் பின்னர் தமிழரசு கட்சியாக ஒரு முடிவு எடுப்போம் என்ற நிலைக்கு செல்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.